Hi friends, welcome to A1 Nursery Garden. நாம் இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, பொதுவாகவே நர்சரியில் போய் ரோஜா செடி வாங்குறவங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வந்தாலும் பூக்கள் வந்து கொத்து கொத்தாக பூக்குன்ற மாதிரி நினைப்போம். ஏன்னா ஒரு சில ரோஜா செடி பெங்களூர் ரோஸ்லாம் இருக்குது, ஊட்டி ரோஸ்லாம் இருக்குது, ஒன்று ஒன்றா பூத்துக்கிட்டு இருக்கும். ஆனால் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரோஜா செடி வாங்குறது வந்து பூக்காண்டி யாரும் வாங்க போகிறதில்ல. அந்த பூ வந்து வீட்டில் வந்து பூத்தா அந்த செடி வந்து நிறைய பூக்கணும் அப்படின்ற பூக்க வச்சு அதை அழகு பார்க்குறதுல தான் நிறைய பேர் இருக்காங்க. அது யார் யாருன்றதை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். ரோஜா செடினாலே நல்லாவே வந்து பூக்கும். ஆனால் இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா, புதுசாக ரோஜா செடி வாங்க போகிறீங்கன்னா இப்போ நான் சொல்கிற மாதிரி ரோஜா செடிகள் வாங்கி வச்சிங்கன்னா ஒரு தளவில் வந்து பஞ்ச் பஞ்சாக வந்து பூக்கள் வந்து பூக்கும். அது என்னென்ன செடின்றதை பற்றி ஃபுல்லாக பார்ப்போம். அது எப்படி பூத்துருக்குன்றதையும் பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ஆல் கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் போகிற வீடியோ உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இப்போ பஞ்சு பஞ்சாக நிறைய பூக்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி இதழ்கள் கம்மியாக இருக்கிறது வந்து பூக்கள் வந்து நிறைய வந்து பூக்கள் வந்து பூக்கும். ஏன்டா இது சாஃப்டாக இருக்கும். பூக்கள் பார்த்தீங்கன்னா ஒரு இந்த மாதிரி பஞ்சு பஞ்சாக வந்து வச்சுக்கிட்டே இருக்கும். செடி நார்மலாகவே பார்த்தீங்கன்னா பூ நிறையா தான் வரும். அடுத்து இந்த மாதிரி ரோஸ் ஆல்ரெடி சொன்னதான், இதழ்கள் கம்மியாக இருக்குது. நீங்கள் எந்த ரோஜா செடி வாங்கினாலும் இந்த மாதிரி கொத்து கொத்தாக வந்து வந்து பூக்கள் வந்து பூத்துக்கிட்டே இருக்கும். சூப்பர் கலராக இருக்குது, செம்மையாக இருக்கும். பூக்கள் வந்து நல்லா பூக்கும். அடுத்து இந்த மாதிரி டபுள் டிலே நார்மல் ரோஸு, அதாவது இப்போ கையில் பார்த்தீங்கன்னாலே தெரியும், ரொம்ப பெருசாக இருக்காது, சின்ன சைஸாக தான் இருக்கும். பூக்கள் பார்த்தீங்கன்னா ஒரு தளவில் தாராளமாக இந்த மாதிரி கொத்து கொத்தாக பூக்கும். இந்த மாதிரி ரோஜா செடி. அடுத்து இந்த மாதிரி ஃபேரி ரோஸு, அப்படி செடியில் இலை இருக்கோ இல்லையோ பூ மட்டும்தான் இருக்கும். இது ஃபுல்லாமே மொட்டாக இருக்குது. இந்த மொட்டுலாம் பூத்துச்சுன்னா பார்க்க பூ மட்டும்தான் இருக்க மாதிரி இருக்கும். இலைகள் வந்து அவ்வளோ கம்மியாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த எல்லோ கலர் வந்து எல்லோ ஒயிட்டு மாதிரி இருக்கும். பட்டன் ரோஸு குட்டியாக தான் இருக்கும், நிறைய வந்து பூக்கள் வந்து பூக்கும். இந்த மாதிரி ரோஜா செடிகள் நீங்கள் வாங்கி வச்சிங்கன்னா நார்மலாக பூக்கிற இந்த மாதிரி ரோஜா செடிகளை காட்டிலும் அதில் வந்து இதுவும் வந்து பூக்கள் வந்து பூக்கும். இப்போ இது வேணால் பூக்காமையாக இருக்குது, பூக்கள் வந்து பூக்கும். ஆனால் ஒன்று ஒன்றா தான் பூக்கும். இப்போ இந்த மாதிரி டபுள் இலை வந்து இது அந்த ஒயிட் வந்து லேசாக தான் வரும். இந்த மாதிரி இதழ்கள் கம்மியாக இருக்குது. அடுத்து நார்மலாக பார்த்தீங்கன்னாலே தெரியும், ஒரு செடியில் நீங்கள் நர்சரியில் வாங்கும்போதே ஒரு செடியில் வந்து 3 முட்டு 4 முட்டு அந்த மாதிரி தான் இருக்கும். இது ஆல்ரெடி பார்த்த டபுள் டிலே தான். இது பார்த்தீங்கன்னா orange colour button rose, white orange வரும். பஞ்சு பஞ்சாக தான் பூக்கும். அதே இதில் இப்போ இது பார்த்தீங்கன்னா சேஞ்சிங் ரோஸ்ன்னுவாங்க. ஃபஸ்ட்டு வந்து எல்லோவாக பூக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி கலர் வந்து மாறும். பார்த்தீங்கன்னாலே தெரியும் எவ்வளோ அழகாக பூத்துருக்குன்றது. இது வந்து 12 இன்ச் பாட்டில் வச்சுருக்கனால உங்களுக்கு வந்து பெரிய செடியாக தெரியும். பாட்டு வந்து பெரிய சைஸ் பாட்டு. அதே இது நீங்கள் வைக்கிறது பார்த்தீங்கன்னா 10 இன்ச்சு 12 இன்ச்சில் வைங்க. நர்சரியில் போய் நீங்கள் சின்ன நாற்றை வாங்கும்போது செடியும் சின்னதாக தான் இருக்கும், பூவும் சின்னதாக தான் இருக்கும். நீங்கள் தொட்டியில் வச்சிங்கன்னா அது தாராளமாக பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய முட்டுக்கெல்லாம் வந்து வந்துடும். இது பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த சேஞ்சிங் ரோஸ்லேயே சின்னது.
மீடியமாக இருக்கும். இது வந்து அப்படியே ஃபுல்லாக வந்து டபுளாக வந்து மாறிடும். அது எப்படின்னா இந்த மாதிரி எல்லோவாக இருக்கா, அப்படியே அந்த இதழ்கள் மலர மலர கலர் டார்க் ஆகிக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி பட்டன் ரோஸ்ன்னு எடுத்தாலே பொதுவாக வந்து கொத்து கொத்தாக வந்து பூக்கள் வந்து பூத்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாலே தெரியும், பட்டன் ரோஜா செடி வந்து கொத்து கொத்தாக வந்து பூக்கள் பூக்கும். இந்த மாதிரி ரோஜா செடிகள் நீங்கள் நர்சரியில் போனீங்கன்னா இப்போ சொன்ன டிப்ஸை மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணி நீங்கள் வாங்கினீங்கனாலே பூக்கள் வந்து தாராளமாக நிறைய வந்து பூக்கள் வந்து பூக்கும். இந்த மாதிரி பன்னீர் ரோஜா செடியும் கிடச்சா வாங்கி வைங்க. பன்னீர் ரோஜா செடிகள் நிறைய இருக்குது. ஒரு சில பன்னீர் ரோஜா செடிகள்லாம் இருக்குது, ரொம்ப ஹைட்டாக போய் பூத்துருக்கும். அந்த மாதிரி பன்னீர் ரோஜா செடி எந்த நர்சரி போனாலும் நீங்கள் வாங்காதீங்க. பன்னீர் ரோஜா செடின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அரை அடி, அரை அடின்றேன், ஒரு அடி ஒன்றரை அடி ஹைட்டில் இருக்க மாதிரி மொட்டு இருக்க மாதிரி வாங்குங்க. ஒவ்வொரு பன்னீர் ரோஸ்லாம் பார்த்தீங்கன்னா அந்த நெஞ்ச அளவுக்கு இருக்கும், இடுப்பு ஹைட் இருக்கும், கம்மி ரேட்டில் தான் இருக்கும். அந்த மாதிரி ஹைட் இவ்வளோ ஹைட்டில் கூட இருக்கும். அந்த ஹைட்டில் உள்ள பன்னீர் ரோஜா செடிலாம் வாங்கினீங்கன்னா பூக்கள் வந்து பூக்காது. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வாங்கும்போதே ஹைட்டு கம்மியாக இருக்க மாதிரி பன்னீர் ரோஜா செடியாக பார்த்து வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி ரோஸ் செடியில் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து பூக்கள் வந்து பூத்துக்கிட்டே தான் இருக்கும். நான் சொன்ன மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்குது, நிறைய வந்து வெரைட்டி இருக்குது. அந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாங்கிக்கோங்க. நான் சொன்ன மாதிரி டிப்ஸை மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணி வாங்கிக்கோங்க. செடி வந்து நல்லா இருக்கான்னு மெயினாக பார்த்து வாங்கிக்கோங்க. வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளும் ஆன்லைனில் வந்து ரோஜா செடிகள் சேல் பண்ணுறோம். இப்போ சொன்ன டிப்ஸ் மூலமாக நீங்கள் பக்கத்தில் இருக்க நர்சரியில் விசிட் பண்ணி வாங்கினாலும் வாங்கிக்கோங்க, நம்மகிட்ட வாங்கணுன்றாலும் வாங்கிக்கோங்க. வாட்ஸ்அப்போட கேட்லாகோட லிங்க் வந்து வீடியோவிலே கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கில் நீங்கள் ஹாயின்னு ஒரு லிங்க் வந்து ஓப்பன் ஹாயின்னு மெசேஜ் பண்ணுங்கள். லிங்க் வந்து ஓப்பன் ஆகலைன்னும் போது அந்த வீடியோவில் தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாயின்னு ஒரு மெசேஜ் பண்ணால் கேட்லாக் சென்ட் பண்ணிடுவோம். அந்த கேட்லாக்கில் என்னென்ன செடி என்னென்ன ரேட்டு எல்லா டீட்டெயில்ஸுமே வந்துடும். Thank you friends.